ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 91. திருமடைப்பள்ளி விருப்பன் உடையார் துலா மண்டபம். குலசேகரன் திருச்சுற்றின் தென்கிழக்கு பக்கம் அமைந்துள்ள வேத அங்கமான வியாக்கரண சாஸ்திரம் என போற்றப்படும் திருமடப்பள்ளி அன்னமூர்த்தி ஒற்றைக்கல் கருடன். குலசேகரன் திருச்சுற்றின் தென்கிழக்கு பக்கம் அமைந்துள்ள விருப்பண்ண உடையார் துலாபார மண்டபம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.